பதினெட்டு. ஸ்தூல சூக்கும சாதாரண அசாதாரண தனுகரண புவன போகாதி கிரியா விகற்ப விசித்திர கண்ம வியாபார பரிமாண கரண சுத்தாசுத்த பரமாணு காரிய நியதி தத்துவ உலகு. ஒன்று. விசித்திர கண்ம வியாபார பரிமாண கரணத்துவ பிரத்தியாங்க ஜீவ சாமீபிய நியதி ரூப சக்தி உலகு. இரண்டு. விசித்திர கண்ம வியாபார பரிமாண கரண சாத்திய நியதி சொரூப சக்தி உலகு. மூன்று. சுத்தா சுத்த கண்ம பரிமாண பரமாணுத்துவ நியதி சுபாவ சக்தி உலகு. நான்கு. சுத்தா சுத்த விகற்ப போகத்துவ நியதி குண சக்தி உலகு. ஐந்து. மாயா பரியந்த நியதி வியாதி சக்தி உலகு. ஆறு. ஆணவ பரியந்த நியதி வியாபக சக்தி உலகு. ஏழு. ஞான விகற்பத்துவ நியதி விசேட சக்தி உலகு. இங்ஙனம். ஒன்று. நியதி வர்ண சக்தி உலகு. இரண்டு. நியதி பாவ சக்தி உலகு. மூன்று. நியதி பரத்துவ சக்தி உலகு. நான்கு. நியதி அபரத்துவ சக்தி உலகு. ஐந்து. நியதி நிமித்த சக்தி உலகு. ஆறு. நியதி நிமித்த விசேட சக்தி உலகு. ஏழு. நியதி உற்பவ சக்தி உலகு. எட்டு. நியதி அதிகார சக்தி உலகு. ஒன்பது. நியதி லய சக்தி உலகு. பத்து. நியதி உற்பவ அதிகரண சக்தி உலகு. பதினொன்று. நியதி உற்பவ கரண சக்தி உலகு. பனிரெண்டு. நியதி உற்பவ பருவ சக்தி உலகு. பதிமூன்று. நியதி உற்பவ கண்ம சக்தி உலகு. பதினான்கு. நியதி உற்பவ உபகார சக்தி உலகு. பதினைந்து. நியதி உற்பவ பிரேரக சக்தி உலகு. பதினாறு. நியதி அதிகார அதிகரண சக்தி உலகு. பதினேழு. நியதி அதிகார கரண சக்தி உலகு. பதினெட்டு. நியதி அதிகார பருவ சக்தி உலகு. பத்தொன்பது. நியதி அதிகார கண்ம சக்தி உலகு. இருபது. நியதி அதிகார உபகார சக்தி உலகு. இருபத்தி ஒன்று. நியதி அதிகார பிரேரக சக்தி உலகு. இருபத்தி ரெண்டு. நியதி லய அதிகரண சக்தி உலகு. இருபத்தி மூன்று. நியதி லய கரண சக்தி உலகு. இருபத்தி நான்கு. நியதி லய பருவ சக்தி உலகு. இருபத்தி ஐந்து. நியதி லய கண்ம சக்தி உலகு. இருபத்தி ஆறு. நியதி லய உபகார சக்தி உலகு. இருபத்தி ஏழு. நியதி லய பிரேரக சக்தி உலகு.
பத்தொன்பது. மூல மாயா காரண சுத்தா சுத்த மோகினி மாயா பரமாணு காரிய சௌபாதி காரம்ப ஆன்மோ பரகிரியாலேச ஏகதேச பாசலேச அனாவார கரண கலா தத்துவ உலகு. ஒன்று. ஜீவ சாமீபிய பிரதியாங்க பாசலேச அனாவார கரணத்துவ கலாரூப சக்தி உலகு. இரண்டு. சவிகற்ப இச்சாஞான கிரியாலேச வியதி உபகார சாத்திய கலா சொரூப சக்தி உலகு. மூன்று. சுத்தா சுத்த சாத்திய கலா சுபாவ சக்தி உலகு. நான்கு. மோகினி மாயா போகத்துவ கலாகுண சக்தி உலகு. ஐந்து. மோகினி மாயா பரியந்த கலா வியாத்தி சக்தி உலகு. ஆறு. ஆணவலேச பரியந்த கலா வியாபக சக்தி உலகு. ஏழு. ஞானா விகற்ப சாத்திய கலா விசேட சக்தி உலகு. இங்ஙனம். ஒன்று. கலா வர்ண சக்தி உலகு. இரண்டு. கலா பாவ சக்தி உலகு. மூன்று. கலா பரத்துவ சக்தி உலகு. நான்கு. கலா அபரத்துவ சக்தி உலகு. ஐந்து. கலா நிமிர்த்த சக்தி உலகு. ஆறு. கலா நிமிர்த்த விசேட சக்தி உலகு. ஏழு. கலா உற்பவ சக்தி உலகு. எட்டு. கலா அதிகார சக்தி உலகு. ஒன்பது. கலாலய சக்தி உலகு. பத்து. கலா உற்பவ அதிகரண சக்தி உலகு. பதினொன்று. கலா உற்பவ கரண சக்தி உலகு. பனிரெண்டு. கலா உற்பவ பருவ சக்தி உலகு. பதிமூன்று. கலா உற்பவ கண்ம சக்தி உலகு. பதினான்கு. கலா உற்பவ உபகார சக்தி உலகு. பதினைந்து. கலா உற்பவ பிரேரக சக்தி உலகு. பதினாறு. கலா அதிகார அதிகரண சக்தி உலகு. பதினேழு. கலா அதிகார கரண சக்தி உலகு. பதினெட்டு. கலா அதிகார பருவ சக்தி உலகு. பத்தொன்பது. கலா அதிகார கண்ம சக்தி உலகு. இருபது. கலா அதிகார உபகார சக்தி உலகு. இருபத்தி ஒன்று. கலா அதிகார பிரேரக சக்தி உலகு. இருபத்தி இரண்டு. கலாலய அதிகரண சக்தி உலகு. இருபத்தி மூன்று. கலாலய கரண சக்தி உலகு. இருபத்தி நான்கு. கலாலய பருவ சக்தி உலகு. இருபத்தி ஐந்து. கலாலய கண்ம சக்தி உலகு. இருபத்தி ஆறு. கலாலய உபகார சக்தி உலகு. இருபத்தி ஏழு. கலாலய பிரேரக சக்தி உலகு.
இருபது. கலா தத்துவ காரிய சௌபாதி கான்மோ பரமாயா ஞானலேச ஏகதேச வியதிகரண வித்யா தத்துவ உலகு. ஒன்று. மாயா ஞானலேச ஏகதேச வியதி ஜீவ சாமீபிய பிரத்தியாங்க கரணத்துவ வித்யா ரூப சக்தி உலகு. இரண்டு. மாயா ஞானலேச ஏகதேச வியதி கரணத்துவ சாத்திய வித்யா சொரூப சக்தி உலகு. மூன்று. சுத்தா சுத்த காரியத்துவ வித்யா சுபாவ சக்தி உலகு. நான்கு. சுத்தா சுத்த போகத்துவ வித்யா குணசக்தி உலகு. ஐந்து. மாயா பரியந்த வித்யா வியாப்தி சக்தி உலகு. ஆறு. ஆணவரிந்த வியத்தியா வியாபக சக்தி உலகு. ஏழு. ஞான விகற்ப சாத்திய வித்யா விசேட சக்தி உலகு. இங்ஙனம். ஒன்று. வித்யா வர்ண சக்தி உலகு. இரண்டு. வித்யா பாவ சக்தி உலகு. மூன்று. வித்யா பரத்துவ சக்தி உலகு. நான்கு. வித்யா அபரத்துவ சக்தி உலகு. ஐந்து. வித்யா நிமித்த சக்தி உலகு. ஆறு. வித்யா நிமித்த விசேட சக்தி உலகு. ஏழு. வித்யா உற்பவ சக்தி உலகு. எட்டு. வித்யா அதிகார சக்தி உலகு. ஒன்பது. வித்யாலய சக்தி உலகு. பத்து. வித்யா உற்பவ அதிகரண சக்தி உலகு. பதினொன்று. வித்யா உற்பவ கரண சக்தி உலகு. பனிரெண்டு. வித்யா உற்பவ பருவ சக்தி உலகு. பதிமூன்று. வித்யா உற்பவ கண்ம சக்தி உலகு. பதினான்கு. வித்யா உற்பவ உபகார சக்தி உலகு. பதினைந்து. வித்யா உற்பவ பிரேரக சக்தி உலகு. பதினாறு. வித்யா அதிகார அதிகரண சக்தி உலகு. பதினேழு. வித்யா அதிகார கரண சக்தி உலகு. பதினெட்டு. வித்யா அதிகார பருவ சக்தி உலகு. பத்தொன்பது. வித்யா அதிகார கண்ம சக்தி உலகு. இருபது. வித்யா அதிகார உபகார சக்தி உலகு. இருபத்தி ஒன்று. வித்யா அதிகார பிரேரக சக்தி உலகு. இருபத்தி இரண்டு. வித்யாலய அதிகரண சக்தி உலகு. இருபத்தி மூன்று. வித்யாலய கரண சக்தி உலகு. இருபத்தி நான்கு. வித்யாலய பருவ சக்தி உலகு. இருபத்தி ஐந்து. வித்யாலய கண்ம சக்தி உலகு. இருபத்தி ஆறு. வித்யாலய உபகார சக்தி உலகு. இருபத்தி ஏழு. வித்யாலய பிரேரக சக்தி உலகு.
இருபத்தி ஒன்று. வித்யா தத்துவ காரிய சோபாதிகாரம் பன்மோ பரவிகற்ப இச்சாலேச ஏகதேச வியதிகரண அராக தத்துவ உலகு. ஒன்று. விகற்ப இச்சாலேச ஏகதேச வியதிகரணத்துவ ஜீவ சாமீபிய பிரத்தாங்க அராங்க ரூப சக்தி உலகு. இரண்டு. மாயா இச்சாலேச வியதி சாத்திய அராக சொரூப சக்தி உலகு. மூன்று. சுத்தா சுத்தத்துவ அராக சுபாவ சக்தி உலகு. நான்கு. சுத்தா சுத்த போகத்துவ அராக குணசக்தி உலகு. ஐந்து. மாயா பரியந்த அராக வியாதி சக்தி உலகு. ஆறு. ஆணவ பரியந்த அராக வியாபக சக்தி உலகு. ஏழு. ஞானா விகற்பத்துவ அராக விசேட சக்தி உலகு.